ஹாய், உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க போகிறேன். இந்த வீடியோ முடியும் போது நீங்கள் கமெண்டில் ரிப்ளை பண்ணுங்கள். டெய்லி உங்களுடைய லைஃப்பில் ரெண்டு விதமான பாதைகள் இருக்குது. ஒன்று ரைட்டில் ஒரு வே இருக்குது, இன்னொன்று லெஃப்ட்டில் ஒரு வே இருக்குது. இந்த லெஃப்ட்டில் இருக்கிற வே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசாலமாக இருக்குது, ரொம்ப அழகாக லைட்டிங்ஸ்லாம் போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த உலகத்தில் இருக்கிறதான எல்லா விதமான ஆசைகளும் உங்களுடைய ஆசைகளும் இந்த பாதையில் இருக்குது. ரைட் சைடில் ஒரு வே இருக்குது. இந்த வே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலான பாதையாக இருக்குது. அந்த இடத்துல நிறைய கரடு முரடாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரகிளை தாண்டி போக வேண்டிய ஒரு பாதையாக இருக்குது. ஆனால் அந்த பாதையில் எண்டில் இயேசு கிறிஸ்து நிற்கிறார். நீங்கள் எந்த பாதையை சூஸ் பண்ண போகிறீங்க, எந்த வழியை நீங்கள் தேர்வு செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் உங்களுடைய நோக்கம் சரியானதாக இருந்தால் நீங்கள் தேர்வு செய்கிற பாதையும் சரியானதாக இருக்கும். நீங்கள் தேர்வு செய்கிற பாதை சரியானதாக இருந்தால் நீங்கள் போய் சேருகிற இடமும் சரியானதாக இருக்கும். முதல்ல உங்களுடைய நோக்கத்தை தேர்வு செய்யுங்க. எந்த பாதையில் போகணுமோ அந்த பாதையை தேர்வு செய்யுங்க. வேண்டாத காரியத்தெலாம் அந்த வழியில் விட்டுட்டு அந்த பாதையை சூஸ் பண்ணி போய்கிட்டே இருங்க. உங்களுடைய நோக்கம் சரியாக இருந்தால் நீங்கள் போய் சேருகிற இடம் சரியானதாக தான் இருக்கும். கமெண்டில் சொல்லுங்கள்.
கல்வாரி மாமலையோரம்.